வணக்கம். காலையில் காஃபி குடித்தால்தான் மலம் வருகிறதா? அதற்கான காரணம் இவைதான். நிறையா பேர் காலை வேளையில் காபி குடிப்பதே வெளிக்கு செல்லதான். ஏனோ அவர்கள் காபி குடிக்காமல் மலம் கழிக்க வராது. ஆனால் நல்ல அதிசயமாகவே காபி குடித்த சில வினாடிகளில் கழிவறைகளுக்கு ஓடி விடுவார்கள். நம்மில் நிறையா பேருக்கு கூட இந்த வழக்கம் இருக்கும். பெரும்பாலும் ஆண்களுக்குத்தான் இந்த பழக்கம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் எப்படி என்ற கேள்வி எழுகிறது. ஏன் காலை 9 மணிக்கு முன் எப்போதுமே காபி குடிக்க கூடாது? பல வீடுகளில் அம்மாக்களும் மனைவிகளும் இது புரியாத புதிராக இருக்கும். இந்த புதிருக்கு இப்போது விடை கிடைத்துவிட்டது. ஆம், உண்மையில் இது ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம்.
வயிற்றில் இருக்க சில டிப்சுகள்.
வயிற்றில் அமிலத்தை அதிகரிக்கிறது காபி. பொதுவாகவே காஃபி குடித்தால் மனநிலை அதிகரிக்கும் என கூறுவார்கள். உண்மையில் இது வயிற்றில் அமிலத்தையும் சேர்த்து அதிகரிக்கிறது என்பதுதான் நீண்ட நாட்களாக தெரியாமல் இருந்த உண்மை. காஃபைன் தான் காரணம். காஃபியில் காஃபைன் இருப்பது நாம் அனைவருக்கும் அறிந்ததுதான். இந்த காஃபைன் தான் மலமிளக்க தன்மையை தூண்டுகிறதாம். 10இல் 3 நபர்களுக்கு இவ்வாறு நடக்கிறதாம். ஆச்சரியம். ஆனால் ஆச்சரியத்தில் காஃபைன் நீக்கப்பட்ட காஃபியிலும் கூட மலமிளக்க தன்மை தூண்டும் திறன் இருக்கிறது என கூறுகிறார்கள். டயட் கேக். டயட் கேக்கிலும் கூட காஃபைன் அளவு இருக்கிறது. ஆனால் டயட் கேக் குடிப்பதால் இந்த மாற்றம் ஏற்படுவது இல்லை. அமெரிக்கா கெமிக்கல் சமூகம். இது குறித்து அமெரிக்கா கெமிக்கல் சமூகம் இணையதளத்தில் ஓர் காணொளி பதிவு வெளியிட்டுள்ளனர்கள். இதில் காபி குடிப்பதால் வயிற்றில் அதிகரிக்கும் அமிலம் வயிற்றில் இருந்து குடலுக்கு கழிவுப் பொருட்களை அழுத்தம் தந்து நகர்த்துகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் தான் மலமிளக்க உணர்வு ஏற்படுகிறது. குளோரோஜெனிக் அமிலம். காபியில் இருக்கும் மற்றொரு மூலப்பொருளான குளோரோஜெனிக் அமிலம் வயிற்றில் அமிலத்தின் அளவை அதிகரிக்க செய்கிறதாம். இது வயிற்றில் குவிந்திருப்பதை பற்றி குடலுக்கு இரத்த அழுத்தம் தருகிறதாம். இதனால் கூட மலமிளக்க தன்மை ஏற்படுவதை அந்த காணொளி பதிவில் கூறப்பட்டுள்ளது.
4 நிமிடத்தில் இந்த மலமிளக்க கழிவு 4 நிமிடத்தில் இந்த மலமிளக்க நிகழ்வு காப்பி குடித்த 4 நிமிடத்தில் நடப்பதாய் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளார்கள். காப்பி குடித்த 4 நிமிடத்தில் உங்கள் பெருங்குடலில் இடமாற்றம் ஏற்பட்டு மலமிளக்க தன்மை உண்டாகிறதாம். முழு சாப்பாட்டிற்கு சமமானது. ஒரு முழு சாப்பாட்டினை ஒருவர் தனியாகவே சாப்பிட்டால் வயிற்றில் எந்த அளவுக்கு ஓர் அழுத்தம் ஏற்படுமோ அந்த அளவிற்கு அழுத்தம் காப்பி குடித்த 4 நிமிடத்தில் ஏற்படுகிறது என கூறுகிறார்கள். 1000 வகையான பொருட்கள். நாம் குடிக்கும் காஃபியில் 1000 வகையான கலவைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு சில மூலப்பொருட்கள் தான் இந்த மலமிளக்க தன்மையை தூண்டுகிறது. செரிமானத்திற்கும் உதவுகிறது காஃபி. காஃபி நமது உடலில் இருந்து வாயு மற்றும் செரிமானம் சம்பந்தப்பட்ட ஹார்மோன்களை தூண்டி உணவை செரிக்க உதவும். மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.